இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Kovai மாவட்டம் சூலூர் அருகே பாப்பம்பட்டி பிரிவு பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்திற்குள் சிறுத்தை நுழைந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இரவு காவலாளி ரோந்து பணியில் இருந்தபோது அடுக்கி வைக்கப்பட்டிருந்த மரப்பெட்டிகளின் மறைவில் இருந்து வெளியே வந்து சிறுத்தை ஓடும் காட்சி சிசிடிவியில் பதிவாகி இருக்கிறது. நொய்யல் ஆற்றங்கரையில் இந்த சிறுத்தை பதுங்கியிருக்கலாம் என கூறப்படும் நிலையில் அதை பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.